அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம அஸ்லிஹ் தாத்த பைனினா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். ஜஸல்லாஹு சய்யிதினா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பஅத். வரதீனா பில்லாஹி ரப்பா வ பில் இஸ்லாமி தீனா பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக யுசாரிஊன ஃபில் கைராத் வஹும் லஹா சாபிகூன். வகால தஆலா வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் மெய்யருளும் என் உயிருக்கும் மேலான அஹமதுல் முர்த்தலா முஹம்மதுல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய ஷஃபாஅத்தும் துஆவும் அஃபுவும் ஆஃபியத்தும் ரஹ்மத்தும் நிஅமத்தும் நீண்ட ஆயுளும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தந்தருள்வானாக. அல்லாஹ் நம் மீது வைத்த கிருபையினால் நமக்கு இவ்வுலகிலே பல்வேறான கருணை நிஅமத்துக்களை பல்வேறான வாகை வழிகளில் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றான்.
முதலில் நம்மை அல்லாஹ் இஸ்லாத்தை பிறக்கச் செய்தான். நம்முடைய பெற்றோர் பாட்டன் பூட்டி முப்பாட்டன் இவர்களெல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, லாக் லாக் சுக்கூர். நம்மையும் அல்லாஹ் இஸ்லாத்தை தரிபாடாக்கி வைத்திருக்கின்றான். நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி கியாம நாடில் நொடி வரை நம்முடைய வாரிசுகளை முழு சமூகத்தையும் அல்லாஹ் ஜுல்லஷானோ தஆலா இந்த தீனிலே நிரந்தமான நிரந்தரமானவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாம். அல்லாஹ் தனது அருள்முறையிலே கூறும்போது இன்னமா தாலிக்கும் ஷைத்தான் யுஹவ்விஃபு அவுலியா, ஷைத்தான் தன்னுடைய நேசர்களை பயங்காட்டி தனக்கு வலுப்படி வழிபடும்படியாக வைத்திருக்கின்றான். ஃபலா தஹாஃபூஹும், நீங்கள் பயப்பட வேண்டாம். வஹாஃபூனி இன்குன்தும் மூமினீன், நீங்கள் மூமினாக இருந்தால் எனக்கு அஞ்சுங்கள், பயப்படுங்கள். உலகத்திற்கோ உலகத்துடைய எதிர்ப்புக்கோ உலகத்துடைய மக்களுக்கோ வாழ்வின் ஆதாரங்களுக்கோ நீங்கள் அஞ்சாதீங்க, ஷைத்தானுக்கு நீங்கள் வழிபடாதீங்க அப்படின்ட்டான். ஹவுஃப், பயம் என்பது அது ஒரு விதமான உணர்வு, உணர்ச்சி. யசூக்கு நஃப்சு இலல்லாஹி வ தாரில் ஆஹிரா, அல்லாஹுவை அஞ்சுவது, பயப்படுவது அல்லாஹுவின் இடத்தில் மறுமையின் பக்கம் நம்மை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது பயம். வபிதூனஹு தர்க்கும் தர்க்கனு நஃப்ஸ் இல தாவத்தி வல் அம்னி வ தர்க்கில் அமல், நஃப்ஸினுடைய ஏவல், நஃப்ஸினுடைய தரிபாடு, நஃப்ஸினுடைய இச்சை, இவைகளையெல்லாம் தரித்து அமலின் பக்கம் முன்னேறச் செய்து நம்மை நல்ல பல அமல்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனை மறுமையினுடைய அந்த இல்லத்தின் பக்கம் அவனோடு நம்மை இணைத்து வைக்கின்றதே, அதுதான் ஹவுஃப், பயம், அல்லாஹ்வின் மீது அஞ்சுவது.
அது இஜ்திஹாத், தன் தண்டிப்பின் மூலமாகத்தான் அடைய முடியும். நான் அல்லாஹ் பயந்துட்டேன் அல்லாஹ் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் சொன்னான்டா, அது வந்து வாய் பேச்சாக இருக்கலாம். அல்லாஹுவை எப்படி பயப்படுவது? வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னத்தான். அல்லாஹுவை அஞ்சும் போது இரண்டு விதமான நியமத்துக்கள். ஒன்று, அவன் நம்மின் மீது புரிகின்ற கருணை, மாநபியின் ஷஃபாத். மற்றொன்று, அவனை நோக்கி விரைகின்ற அதி விரைவான வெற்றிக்குரிய பாதை. இவர்களுக்கு நியமத்து செய்யப்பட்ட இரண்டு விதமான அருள் கொடைகளை அல்லாஹ் தர்றான். ஜன்னத்தான், ஜன்னத்தைன் என்பது இரண்டு விதமான அல்லாஹ்வை அஞ்சுபவர்களுக்கு இரண்டு விதமான நியமத்துக்கள் கொடுக்கிறான். அப்ப துனியாவை விட்டும் அகன்று அல்லாஹுவை அஞ்சி கல்பால் உணர்ந்து நாம் கல்வை கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி அவனுக்கு அமல் செய்கின்ற பொழுது இரண்டு விதமான அமல்களுக்குரிய நியமத்துக்கள் நமக்கு அல்லாஹ் தர்றான். மூணு காரியம் மனிதர்களுக்கு ரொம்ப அவசியம். ஒன்று முஹப்பத்து, ரெண்டாவது ஹவுஃபு, மூணாவது ரஜா. மொஹப்பத் என்பது அல்லாஹ் ரசூலின் மீது வைக்குகின்ற நம்பிக்கையின் ஆற்றல் தலை. ஹவுஃப் என்பது அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில் அஞ்சுவது. ரஜா என்பது அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில் ஆதரவு வைத்து அவர்கள் சொன்ன பிரகாரம் வாழ்வது. இந்த மொஹப்பத்து, ஹவுஃபு, ரஜா இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் கல்பு தானாக அல்லாஹ்வோடு கொழுகிவிடும். ஒரு பறவை தலையிருந்து இறை இறகு இருந்தால் எவ்வளோ வேகமாக அதி விரைவாக பறந்து செல்லுமோ அதுபோன்று இந்த முஹப்பத்தும் ஹவுஃபும் ரஜாவும் இருந்தால் ஒரு மனிதன் அதிவிரைவில் அல்லாஹுவை அடைவதற்குண்டான சாரம்ச நிலைகளை அவன் பெற்றுக்கொள்வான். எனவேதான் ஹவுஃப் என்பதும் ரஜா என்பதும் பிறகு முஹப்பத் என்பதும் அல்லாஹ்வுடைய மஸ்லக், அவனை தேடி அலைகின்ற நேர்மையான பாதைகளில் முக்கியமான ஒரு பாலமாக அமைந்திருக்கின்றது. உலகத்துடைய சிரமங்கள், உலகத்துடைய இச்சாபாசங்கள், உலகத்துடைய சிரமங்களின் மூலதானங்களிலிருந்து இந்த மனிதனை இந்த மூன்றும் பாதுகாக்குது.
ஆகையினால் ஒரு மனிதன் இந்த துனியாவை விட்டும் ஹாரிஜாகி அல்லாஹ்வின் மீது முஹப்பத்து வைத்து ரஜா வைத்து வெற்றி நடை போட்டு அவன் செல்வானேயானால் மூமினாக முவஹிதாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவனாக அந்த மனிதன் ஆகிவிடுவான். இவனுடைய கல்வி அல்லாஹ் ரசூலின் பக்கம் கொள்க வைத்துப்படும். அவன் நிரந்தரமாக அங்கே இருப்பான். அதுக்கு ஹதீஸ் குதிசியில் கூட ஒரு வாக்கியம் உண்டு. ஆனால் இந்த லன்னி அபதி பி, நான் என்னுடைய அடியான் என்னை எண்ணுகின்ற பொழுது அவனோடு நான் கொழுகி இருக்கின்றேன், வீட்டி இருக்கின்றேன், இணைந்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதனுக்கு ஹக்கீகத்தில் உண்மையில் நான் அல்லாஹ்வை அஞ்சுறேன், ஹவுஃப் இருக்குது, நான் அல்லாஹ்வை பயப்படுறேன் அப்படின்னு சொன்னான்னு சொன்னால் அது ஒரு வசீலா. என்ன வசீலா? ரசூலை கொண்டு அல்லாஹ்வை அடைவதற்குண்டான பாதைகளுக்குரிய ஒரு வசீலா. அது அஹ்லுல் ஜன்னா, சொர்க்கவாதிகளுடைய பாதைகளாக இருக்கும். லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அந்த சொர்க்கவாதிகள் கவலையோ துக்கமோ விசனமோ படமாட்டார்கள். மஹமூதாவின் பேர் அருளோடு அவர்கள் அல்லாஹ்வை அடைகின்ற ஜன்னத்தை அவர்கள் பெற்று விடுவார்கள். கண்கள் பாக்கியும் அழுகக்கூடியதாக, அவனுடைய கண்களில் நீர் மல்கக்கூடியதாக, கல்பு அல்லாஹுவை அஞ்சி அவனோடு ஒன்றக்கூடியதாக, அதாயிலுல் ஃபராயில் ஃபருளுகளை சரியாக நிறைவேற்றக்கூடியதாக, வஜிதினாபுல் மஹாரிம் அல்லாவால் தடுத்ததை ஹராமை ஹராமை விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய ஏவலை எடுப்பார்கள். குற்றங்கள் நஃப்ஸுடைய அந்த இன்ன நஃப்ஸ் அனில் ஹவா என்று சொல்லக்கூடிய அந்த மக்ருஹாத்தான விஷயங்களை விட்டும் தங்களை பேணிக்கொள்வார்கள். மொஹப்பத்துடைய தரஜாக்கள், அல்லாஹுவின் மீது பிரியம் வைக்குதல், மாநபியின் வழித்தடங்களின் மீது உண்மையாக கவனம் செலுத்துதல், இவைகளிலே எல்லாம் அல்லாஹுவை அஞ்சி ஹராமை பேணி ஹலாலை எடுத்துக்கொள்வார்களேயானால், ஹரா ஹராமை விட்டு ஹலாலை பேணி எடுத்துக்கொள்வார்களேயானால் இவர்கள் மகாம ரப்பிஹி ஜன்னத்தான் என்ற ஒரு முக்கிய குறிப்பேடுகளில் இவர்களை இணைக்கப்படுகின்றது.
ஒரு மனிதனுக்கு கல்வி இல்லை அல்லது அமல் இல்லை, எனக்கு அல்லாஹ்வை பற்றி உண்டான மாரிஃபா கல்வி இருக்கின்றது என்று சொன்னால் அவன் நஃப்ஸுக்கு அடிபணிந்தவன். இது வாயால் சொல்வதோ உளறி தீர்வதோ அல்லது ஒருவர் நம்மை சீர்திருத்தத்திற்கு சொல்லப்பட்ட உபதேசத்தை எடுத்துக்கொண்டு வெளியிலே செல்லுதல் என்பது ஒரு மடமையான அறியதலாகும். அல்லாஹ்வுடைய குதிரத்தை அறிவது என்பது ஹௌஃபுன் வ ஹஷியத்துன், அல்லாஹ்வை அஞ்சும் முறையில் அஞ்சுவது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா யக்ஷ அல்லா மின் இபாதிஹில் உலமா, என்னை அஞ்சுபவர்கள் அறிஞர்கள், ஆலிம்கள், என்னை நெருங்கி வருபவர்கள் அவர்கள். ஹதீஸில் சொல்லப்படுது, லவ் தாலமூன மா ஆலமு லஹிக்தும் கலீலா, நீங்கள் விளங்கும் முறையில் விளங்கி கொண்டால், அல்லாஹ் ரசூலை அடையக்கூடிய விஷயத்திலும் சரி, நஃப்ஸையும் கல்வையும் நீங்கள் விளங்கும் முறையில் விளங்கி கொண்டால் ல லஹிக்தும் கலீலா, கொஞ்சமாக சிந்தித்து சிரிப்பீர்கள். வல பகைத்துக்கும் க பகைத்தும் கசீரா, அதிகமாக நீங்கள் அழுகுவீங்க அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில். வமா தலத்தும் பின் நிசாயி அலல் ஃபிராஷ், விரிப்பின் மீது பெண்களிடத்தில் போகம் கொண்டு அவருடைய பேரின்பத்திலிருந்து வல ஹரஜத்தும் நீங்கள் வெளியாகி இலா சஆதத்தின், ஒரு நீண்ட ஒரு வெற்றி பாதையை நோக்கி சஆதத்தை நோக்கி நீங்கள் தெரிவீர்கள். தஹாரூன தஜாரூன இலல்லா, தஜாரூன இலல்லா, அல்லாஹ்வுடைய அண்டை வீட்டிற்கு பக்கத்தில் நாம் சென்று விடுவோம். இந்த ஹதீஸில் இந்த கருத்து சொல்லப்படுது. இதில் பாருங்கள், மூணு விஷயம். ஒன்று, அல்லாவையோ ரசூலையோ நீங்கள் அறிஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் சிரிக்க மாட்டீங்க, கொஞ்சமாக தான் சிரிப்பீங்க. ஒன்று. ரெண்டாவது, நிறைந்து நீங்கள் அழுவீர்கள். மூணாவது, பெண்களுடைய மடியில் போகம் கொண்டு ரசிப்பதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்வீர்கள் அதிகமாக. மூன்றாவது, அல்லாஹ்வின் மீது அவனுடைய ஹுப்பின் மீது நீங்கள் மோகம் கொண்டு அமல் செய்ய ஆரம்பிப்பீர்கள். ஆயிஷத்து துஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தை கேட்கப்பட்டது, வல்லதீன யூதூன மா அத்தௌ வ குலூபுஹும் வஜிலத், மூமின்ல வருது, சூரா மூமின்ல. அப்போது அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஓதி காமிச்சாங்க, வல்லதீன யூதூன மா அத்தௌ வ குலூபுஹும் வஜிலத்து, அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த அந்த பிரகாரம் யார் வாழ ஆரம்பித்து அல்லாவின் பக்கம் தன்னை நெருக்கி கொண்டனரோ அவருடைய கல்புகள் அல்லாஹ்வை அஞ்சும்.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய நெருக்கத்தை பற்றி மிக எவ்வளோ அழகான நிலையில் குறிப்பிடான் அல்லாஹ். நாம் அல்லாஹுவை அடைவதற்குண்டான விஷயத்தில் அவனை நாம் அதிகமாக அழுது அல்லாஹுவை நெருங்கி அல்லாஹுடைய விஷயத்தில் நாம் அவனை பெற்றுக்கொள்வதற்குண்டான வழிவாகைகள் ஒன்று முஹப்பத்து, ரெண்டாவது ரஜா, மூணாவது ஹவுஃப். இவைகளை சரியாக கடைபிடித்து நாம் வாழ்வதற்கு வல்ல ரப்புல் இஸ்ஸா ரஹ்மத்துல்லில் ஆலமீனுடைய கருணையை கொண்டு நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆனால் இந்த லன்னி லன்ன அபுதி பி என்ற அந்த ஹதீஸை உண்மையாய் செயல்படுத்துகின்ற சக்தியை திறனாளியாக நம்மை அல்லாஹ் ஆக்குவதோடு மேல் கூறப்பட்ட உண்மையான அந்த இஸ்ஸத்தை, அல்லாஹ்வுடைய இஸ்ஸத்தை பெறுவதற்குண்டான நிலைகளையும் அந்த கயாம நாளன்று நாம் அல்லாஹுவை அஞ்சி ரசூலை பெற்று ஈமானின் முழு சாரம்சங்களில் வெற்றி பெற அல்லாஹ் நமக்கு அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வத்தூனி மினல் முஸ்லிமீன்.